ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 571 முதல் 573 வரை. போதனா நாள் 20-11-1980 வியாழக்கிழமை. எந்த மாற்றமும் வந்துவிட்டதே, நான் எப்படி உய்வேன் என்ற கவலை அடியோடு ஒழிய வேண்டும். அகங்காரி எப்படி நல்லோனாக இருந்தாலும் மிக தீயோனாக தோற்றம் அளித்தாலும் எக்கேடோ கெட்டு போனாலும் எந்த உயர்ந்த சித்தனோ ஆனாலும் எனக்கு சாட்சிக்கு என்ன? நான் சாட்சியாகிய கேவலாத்மாவே சிவோகம் என்றிருப்போம். சதா சாந்தி. நான் இனிமேல் செய்ய வேண்டியதென்ன? செய்வோன் நான் என்று எந்த நினைப்பும் மறப்பும் செய்வோன் நான் என்று அபிமானித்து வந்ததும் அகங்காரியின் சொரூபம் என்று கண்ட நான் அகங்காரியை விட்டு நீங்கி தனியாக இருக்க வேண்டியதே செய்ய வேண்டியது. அதுவே தனிமை, ஏகாந்தம், சாந்தி. எப்பவுமே எதிலுமே ஹேஸ்ட், ஹரிபரி தேவையில்லை. பொறுமை, நிதானம், சாந்தியை வளர்க்கும் சூழ்நிலை. பணிவுடன் பொறுத்து ஸ்ரத்தையுடன் இருப்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.